ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு சம்பவம் ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், கொஞ்சம் நேரம் கூட இல்லை, கொஞ்சம் நிமிஷம் கொஞ்சம் நிமிஷம் கூட இல்லை, கொஞ்சம் செகண்ட்ஸ் முன்னாடி தான் நடந்துச்சு. ஏன்னா இந்த சீசன் செவன் இன்னையோட முடியுது. இந்த bigboss சீசன் செவனோட டைட்டில் வின்னராக யார் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நம்ம Pradeep தான் வருவார் அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். அதில் வந்துட்டு ஒரு பெரிய பாரங்களை தூக்கி போட்ட மாதிரி இந்த புள்ளிங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சதி வேலையை பின்னி கடைசியில் அவர் வந்துட்டு நாமினேஷன்ஸில் இல்லாமையே வெளியே பண்ணாங்க. செமகாண்டாக இருந்துச்சு. அதுக்கு வந்து நியாயம் கேட்கறதுக்காக ரெண்டு பேர் வந்து களம் இறங்கினாங்க. அது வந்து ஒன்று வந்து ஒயிட் கார்டு என்ட்ரி, இன்னொன்று வந்துட்டு நம்ம Vichithra. விசித்ராவும் அர்ச்சனா கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு Vichithra கூட டைட்டில் வின்னராக வந்திருக்கலாம். பட் கூடா நட்பு கேடாய் முடின்ற மாதிரி அவங்க வந்து புள்ளிகாங் பக்கம் போனதுனால அரிதான ஒரு வாய்ப்பை வந்துட்டு தேவையில்லாம மிஸ் பண்ணாங்கன்றது என்னோட கருத்து. நான் ஆல்ரெடி இதை சொல்லிகிட்டே இருந்தேன். ஏன்னா கண்டிப்பாக Vichithra வந்துட்டு டைட்டில் வின்னராக வந்திருக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருந்துச்சு, பிரகாசமாக இருந்துச்சு. அது அவங்களே வந்துட்டு எனக்கு வேணான்னு சொல்லிட்டு உதறி விட்ட மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு அஞ்சு பேர் போட்டியாளர்கள் வந்தாங்க. அது யாரை யாரும் உங்களுக்கே தெரியும். அர்ச்சனா, மணி, தினேஷ், விஷ்ணு, மாயா. இந்த அஞ்சு பேரில் யார் டைட்டில் வின்னராக வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு சப்போர்ட் bigboss டீமும் கமலஹாசன் அவர்களும் பிஆர் டீம்ஸு, அதுக்கப்புறம் புள்ளிகாங்க ஓட்ஸு எல்லாருமே இருந்துச்சு. பட் அர்ச்சனா பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு மட்டும்தான் இருந்துச்சு. மணிக்கும் அதே தான், மற்றவங்க எல்லாருக்குமே அப்படி தான். பட் இருந்தாலும் அர்ச்சனா மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அர்ச்சனாவுக்கு வந்து பிஆர் ஓட்டு இருக்குது, பிஆர் ஓட்டு இருக்குன்னு இதை மனதார வந்து உள்ளே இருக்கிற புள்ளிகாங்கில் இருக்கிற எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. Vichithra வந்தாலும் சரி, Vichithra வந்து புள்ளிகாங் கிடையாது. ஏன்னா ஒரு சில பேர் கோவப்பட்டாங்க, Vichithra புள்ளிகாங் கிடையாதுன்னு சொல்லுங்கன்னு. அவங்க புள்ளிகாங் கிடையாது, அவங்க வந்து ஒரு பார்ட் டைம் அப்படி வச்சுக்கோங்களேன். அவங்களே ஒத்துக்கிட்டாங்க எனக்கு பிஆர் டீம் இருக்குன்னு. Poornima ஒத்துக்கிட்டாங்க, மாயா ஒத்துக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் எல்லாருமே சொல்கிறது, அதுவும் vanitha அவர்கள் சொல்கிறது, பிஆர் டீமால் தான் அர்ச்சனா வின் பண்ணாங்களா? அடடடா எப்பா வின் பண்ணலன்னா ஆயிரத்தெட்டு காரணம் சொல்ல தான் செய்வாங்க. அப்படின்னு இருக்கும்போது யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம அர்ச்சனா வந்து சூப்பராக மாசாக வின் பண்ணாங்க. செம மாசாக இருந்துச்சு. அந்த டைம் அந்த கடைசி நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் பண்ண அலப்பறைகள் அளவே இல்லை. அதுக்கப்புறம் என்னங்க ஏதாவது சொல்லுங்க bigboss அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண மாதிரி போயிட்டு உள்ளே வந்து டப்புன்னு கை தூக்கிட்டாரு. செம மாசம் இருந்துச்சு. நம்ம அர்ச்சனா வின் பண்ணாங்க, அந்த டைட்டிலையும் வாங்கிட்டாங்க. ஸோ யாரெல்லாம் என்ஜாய் பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் யாரோட ஃபேன் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.